வணக்கம். மீண்டும் உங்கள் கவிஞர் வைகை வீர குணசேகர பாண்டியர் குடும்பனார். கலப்பு இனம் இல்லாத தேவேந்திரகுல வேளாளர் உறவின் முறை சங்கம். மறுபடியும் சொல்கிறேன், வனத்தில் மேய்ந்து இனத்தில் அடைய வேண்டும். சுயசாதி பற்று பிரசாதி நட்பு. மாற்று சமூகத்தில் திருமணம் முடிக்கக்கூடாது அப்படின்றதான் நம்முடைய சங்கத்தினுடைய கொள்கை கோட்பாடு. எப்பொழுதுமே நமது நமது கலப்பு இனமில்லாத தேவேந்திரகுல வேளாளர் உறவின் முறை சங்கம் ஏமார்ந்த வரலாறே கிடையாது. தமிழகத்தில் தேவேந்திரகுல வேளாளர் அப்படின்ற ஒரு பெயரோட நிறைய சங்கங்கள் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அரசியல் ரீதியாக அவர்கள் ஏமாறுகிறார்கள். ஆனால் நம்மளுடைய கலப்பு இனமில்லாத தேவேந்திரகுல வேளாளர் உறவின் முறை சங்கம் ஒரு கொள்கை, ஒரு கோட்பாட்டை எடுத்துவிட்டால் அதில் நங்கூரமாக தொடர்ந்து அதே இதில் நிற்குது. நம்ம போய் வேற ஒருத்தருக்கு ஆதரவு அரசியல் நிலைப்பாடு எடுக்கிறது கிடையாது. நம்மளுடைய தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தின் அடையாளமாக எந்த கட்சி, எந்த அரசியல் கட்சி இயங்குகிறதோ அந்த கட்சிக்கு தொடர்ந்து நாம் ஆதரவு கொடுத்து வருகிறோம். அதன் வகையில் சிகப்பு பச்சை, அந்த சிகப்பு பச்சை என்றால் அது தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தின் உடைய அடையாளம். அந்த சிகப்பு பச்சை கொடி என்றைக்குமே வெற்றி பெற வேண்டும் என்று நினைக்கக்கூடிய சங்கம் நமது கலப்பு இனம் இல்லாத தேவேந்திரகுல வேளாளர் உறவின் முறை சங்கம். நம்ம சங்கம் வந்து லாபம் நட்டம் என்ற நோக்கத்தோடு பயணிப்பது கிடையாது. ஒன்லி சர்வீஸ். நாங்கள் சர்வீஸை மட்டுமே நினைத்து இயங்கக்கூடிய சங்கம் நமது கலப்பு இனமில்லாத தேவேந்திரகுல வேளாளர் உறவின் முறை சங்கம். சில சங்கங்கள் மாதிரி லாப நோக்கத்தோடும் லாப நோக்கத்தோடு போகிறார்கள், ஆனால் அவர்கள் நஷ்டத்தில் இருக்கிறார்கள் என்று நமது கலப்பு இனமில்லாத தேவேந்திரகுல வேளாளர் உறவின் முறை சங்கம் அதை உணர்ந்திருக்கிறது. ஆகையினால் நம்ம எப்பொழுதுமே சர்வீஸ் அப்படின்றத மறுபடி மறுபடி மறுபடியும் தேவேந்திரகுல வேளாளர் உறவின் முறைக்கு நம்ம சொல்கிறோம். போலியான தேவேந்திரகுல வேளாளர் உறவின்முறை சங்கத்துக்கும் உண்மையான தேவேந்திரகுல வேளாளர் உறவின்முறை சங்கம் அப்படின்னா, உண்மையான தேவேந்திரகுல வேளாளர் உறவின்முறை சங்கம் என்று சொன்னால் அது கலப்பு இனம் இல்லாத தேவேந்திரகுல வேளாளர் உறவின்முறை சங்கம் மட்டும்தான். உதாரணத்துக்கு எடுத்து எடுத்தோம்னு சொன்னோம்னா, பிரதான அரசியல் கட்சி தலைவர்கள் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாலு அந்த காலகட்டத்தில் யாராவது ஒரு அரசியல் தலைமை தேவேந்திரகுல வேளாளர் பெயர் அரசாணை குறித்து பேச மாட்டார்களோ என்று ஏங்கிக் கொண்டிருந்த இந்த மக்கள், அந்த அந்த மக்களின் அடிப்படையில் நானும் கூட இருந்து டாக்டர் கலைஞர் அவர்களுடைய மகள் கனிமொழி அவர்களை சந்தித்து இந்த தேவேந்திரகுல வேளாளர் பெயர் மாற்றம் வேண்டும், பட்டியல் வெளியேற்ற வேண்டும் என்று சென்னையில் இருக்கக்கூடிய பல சங்க சங்கத்தோட சேர்ந்து நானும் போயிருந்தேன். நான் அந்த காலகட்டத்தின் முதல் அதே நேரத்தில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய அன்றைக்கு மாநில தலைவராக இருந்த தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் அப்போ இருந்த காலகட்டத்தில் அவர்களை சந்திக்கும் பொழுதும் கூட இந்த கலப்பு இனமில்லாத தேவேந்திரகுல வேளாளர் உறவுமுறை சங்கத்தின் சார்பாக நான் அவர்கள் அவர்களை போய் சந்தித்து இந்த கோரிக்கை முன்னெடுத்து சொன்னோம். ஆனால் அந்த கோரிக்கையை வலியுறுத்தி மத்திய அரசையும் மாநில அரசையும் வலியுறுத்தும் விதமாக ஒரு ஒரு லட்சம் பேரை திரட்டி ஒரு கோரிக்கை உடன்பாடோடு எந்த அரசியல் கட்சி அதை செயல்படுத்துகிறது என்று ஆவலோடு எதிர்பார்த்தோம். அந்த வகையில் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு காலகட்டத்தில் இருந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு காலம் வரை அதை முன்னின்று நடத்திய இயக்கம் புதிய தமிழகம் இயக்கம். அதுதான் அந்த கட்சி தான் முதன் முதல்ல இந்த தேவேந்திரகுல வேளாளர் அடையாளம் மீட்பு பட்டியல் வெளியேற்றம் வேண்டும் அப்படின்னு சொல்லி சென்னை ஒய்எம்சி மைதானத்தில் நடத்தணும்னு திட்டமிடுறாங்க. அப்போ திட்டமிடுறதுக்கு சென்னையில் இருக்கக்கூடிய எல்லா சங்கத்திலிருந்தும் அவருக்கு ஆதரவு கொடுத்தாங்க. அப்படி ஆதரவு கொடுக்கிற ஓசை கலப்பு இனமில்லாத தேவேந்திரகுல வேளாளர் உறவுமுறை சங்கமாக இருக்கக்கூடிய அந்த சங்கத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய இந்த கவிஞர் வைகை வீர குணசேகர பாண்டியர் குடும்பனாரும் ஆதரவு கொடுத்து வந்தோம். அன்னைக்கு ஆதரவு கொடுக்குற ஓசை மற்ற சங்கங்கள்லாம் சேர்ந்து ஆதரவு கொடுத்தாங்க, நானும் ஆதரவு கொடுத்தேன். இப்போ மற்ற சங்கங்கள்லாமும் யாராருக்கோ விலை போனாங்க, யாராருக்கோ பொன்னாடை பொருத்தினாங்க, யாராருக்கோ ஆதரவோடு அரசியல் நிலைப்பாடு எடுத்தாங்க. ஆனால் இந்த கொள்கை கோட்பாட்டோடு உறுதித்தன்மையோடு நங்கூரமாக நின்று கொண்டிருக்கக்கூடிய சங்கம் நமது கலப்பு இனம் இல்லாத தேவேந்திரகுல வேளாளர் உறவின்முறை சங்கம். ஏன் அப்படி என்று கேட்டால், சிகப்பு பச்சை என்பது தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தின்அடையாளம். அந்த சிகப்பு பச்சை கொடியை வெற்றி பெற வைக்க வேண்டும் என்பதுதான் இந்த கலப்பு இனமில்லாத தேவேந்திரகுல வேளாளர் சங்கத்தினுடைய கொள்கை கோட்பாட்டு.
அதன் அடிப்படையில் எந்த தொகுதியாக இருந்தாலும் சரி, எந்த எந்த அரசியல் இயக் எந்த அரசியல் ரீதியாக சட்டமன்றமாக இருந்தாலும் சரி, பாராளுமன்றமாக இருந்தாலும் சரி, அதில் சிகப்பு பச்சை கொடி வெற்றி பெற வேண்டும் அப்படின்ற ஒரே கண்ணோட்டத்தோடு, அந்த ஒரே கண்ணோட்டத்தோடு இப்போ வரையும் புதிய தமிழகம் கட்சிக்கு ஆதரவு கொடுத்து வருகிறோம். மற்றவர்களெல்லாம் உள்ளொன்று ஒன்று நினைக்கிறார்கள், வெளி ஒன்று பேசுகிறார்கள், ஆனால் நடிக்கிறார்கள். நாம் எப்பொழுதுமே வெள்ளை, அதாவது வெளிப்படை, திறந்த திறந்த ஓப்பன் டாக்னு சொல்லுவாங்க, திறந்த வெளியாக நம்ம சொல்கிறோம் நம்ம. அதனால் எப்பொழுதுமே இந்த சிகப்பு பச்சை கொடி வெற்றி பெற வேண்டும் என்று நினைக்கக்கூடிய இயக்கம்தான் நமது கலப்பு இனமில்லாத தேவேந்திரகுல வேளாளர் உறவின்முறை சங்கம். ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை சொல்லுகிறார்கள் புதிய தமிழகம் தலைவர் டாக்டர் கா கிருஷ்ணசாமி ஐயா அவர்களை. ஆதாரத்தோடு பதிவு செய்ய வேண்டும். விஷமித்தனமான பிரச்சாரங்களை மேற்கொள்கிறார்கள். அவர் இந்த சமுதாயத்தை சார்ந்தவர் இல்லை என்று இந்த கலப்பு இனமில்லாத தேவேந்திரகுல வேளாளர் உறவுமுறை சங்கமே சொல்லுகிறது, அவர் தேவேந்திரகுல வேளாளர் தான் என்று. மாற்று சமுதாயத்தில் தஞ்சமடைந்தவர்கள், திருமணம் முடித்தவர்கள், அரசியல் கட்சி நடத்தக்கூடியவர்களெல்லாம் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களை தேவேந்திரகுல வேளாளர் இல்லை என்று சொல்வதற்கு எந்த அருகதையும் கிடையாது என்பதை நமது கலப்பு இனமில்லாத தேவேந்திரகுல வேளாளர் உறவின் முறை சங்கம் அவர்களுக்கு சொல்லுகிறது. உங்களுக்கு எந்த அருகதையும் இல்லை என்று சொல்லுகிறது. ஒரு கொள்கை கோட்பாட்டோடு உறுதித்தன்மையோடு நிற்கிறது நமது சங்கம், சர்வீஸ் என்ற அடிப்படையில். நீ சரியில்லை, நீ சரியில்லை, நீ சரியில்லை, நீ சரியில்லை அப்படி என்று சொல்லிவிட்டு யார் உன்னை ஒடுக்குகிறார்களோ, அதிகாரத்தில் இருந்து யார் உன்னை ஒடுக்குகிறார்களோ அவர்களுக்கே வாக்கு செலுத்தி அவர்களே வெற்றி பெற வைக்கக்கூடிய கூமுட்டாள் சங்கம் உறுப்பினர்கள் எங்களது கலப்பு இனமில்லாத தேவேந்திர குல வேளாளர்கள் சங்கம் கிடையாது. நீ இவன் சரியில்லை, அவன் சரியில்லை, அவன் சரியில்லை, இவன் சரியில்லை அப்படின்னு சொல்ற, சொல்லிட்டு யாருக்கு ஓட்டு போட்டு யாரை ஜெயிக்க வைக்கிற? உன்னை எவன் அடு ஒடுக்குனானோ, எவன் உன்னை ஏறி மிதிச்சானோ அவனுக்கே நீ ஓட்டு போட்டு அவனவே நீ வெற்றி பெற வைக்கிறேனா? எம்மாம்பெரிய கூமுட்டா பையனு இந்த கலப்பு இனம் இல்லாத தேவேந்திர குல வேளாளர் உறவுமுறை சங்கம் உங்களை பற்றி தெரிஞ்சிருக்குதுன்னு புரிஞ்சுக்கிற வேணாமா? சரி, நீங்கெல்லாம் டாக்டர் கிருஷ்ணசாமி சரியில்லை, நாமெல்லாம் சரிதேன் அப்படின்னு சொல்லி தொண்ணூறு இயக்கம் இருக்குங்களே, தொண்ணூறு கூட்டங்கள் வச்சுருக்க, தொண்ணூறு இயக்கங்கள் வச்சுருக்கீங்களே, நீங்களாவது ஒன்று சேர்ந்து ஒரு எம்எல்ஏ ஒரு எம்பி, சரி நூறு சங்கங்கள் இருக்குது, நூறு இயக்கம் இருக்குல்ல உங்கள் இதில், நூறு இன்ட்டு நூறு ஒரு ஆயிரம் பேரை திரட்டி ஒரு உண்ணாவிரதம் நடத்தி காட்டு. ஆயிரம் பேரை திரட்டி ஒரு உண்ணாவிரதம் நடத்தி காட்டு. டேய், ஒவ்வொரு சங்கம் இருக்கிற ஒரு சங்கத்தின் சார்பில், ஒரே ஒரு சங்கத்தின் சார்பில் ஒரு ஒரு லட்சம் பேரை திரட்டி நீ மாநாடு நடத்திட்டேனா இந்த கலப்பு இனமில்லாத தேவேந்திரகுல வேளாளர் உறவுமுறை சங்கத்தை நான் கலைச்சிறேன்றேன். நான் ஒரே ஒரு சங்கத்தின் சார்பில். சரி, அது முடியாதுன்னா நூறு சங்கம் வச்சிருக்கீல்ல, நூறு இன்ட்டு நூறு ஆயிரம் பேரை திரட்ட முடியுமா? ரெண்டாயிரம் பேரை திரட்டலாம். நூறு இன்ட்டு ஒரு சங்கத்துக்கு ரெண்டு பேர் இருந்தா வை, ஒரு சங்கத்துக்கு இப்போ செயலாளர், ஒரு பொறுப்பாளர், இதை அப்படி ஒரு சங்கத்துக்கு ஒரு மூணு பேர் நாலு பேர் இருப்பாங்கல்ல. அப்போ நூறு சங்கம்ன்ற ஓசை எவ்வளோ ஆச்சு? ஒரு ஐயாயிரம் பேரை தட்டலாம்ல. ஏண்டா சங்கம்னு ஒரு லெட்டர் பேட் வச்சுக்கிறது, எங்கேயாவது கூட்டம்னா ஒரு ஆள் போகிறது, இத்தனை பேர் சங்கங்களாக இருந்து நாங்கள் கேவலமாக தெரியல, கேவலமாக தெரியல. இங்கே பார், எப்பயுமே ஒரு கொள்கை ஒரு கோட்பாட்டோடு உறுதித்தன்மையோடு இந்த சிகப்பு பச்சை கொடி தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தின்அடையாளம் வெற்றி பெற வேண்டும் என்ற நோக்கத்தோடு பயணிக்கக்கூடிய சங்கம் தமிழகத்தில் நமது கலப்பு இனமில்லாத தேவேந்திரகுல வேளாளர் உறவுமுறை சங்கம் மட்டும்தான். எங்களுக்கு தெரியாதா? எங்களுக்கு தெரியாதா? நாங்களும் உங்களை மாதிரி வேற வேற சாதியில் திருமணம் முடிக்க தெரியும், எங்களுக்கு தெரியாதா? நாங்கள் சமுதாயத்தை நேசிக்கக்கூடியவர்கள். சமுதாயத்திற்காக கடைசி வரையும் திருமணம் முடிக்காமல் சமுதாயத்துக்காக உழைத்தவர் கர்ம வீரர் காமராஜர். அந்த சமுதாயத்தை பார்க்குறோம். அந்த சமுதாயத்துக்காக வேண்டி கடைசி வரையும் திருமணம் முடிக்கல. ஆனால் நீங்கள் வேற வேற சமூகத்தில் திருமணம் முடித்து உள்ளொன்று வைத்து வெளியுற வெளியொன்று பேசுறது, இரு சமூக பிரச்சனையில் சமரசம் ஏற்ப ஏற்படுத்திக் கொள்வது, இது எந்த விதத்தில் நியாயம்? இந்த இரு சமூகத்தில் சமரசம் ஏற்படுத்திக் கொள்வது காரணம் என்னென்றால் நீ சம்ம சம்பந்தம் செய்த காரணத்தினால்தான். நீ சம்பந்தம் செய்த காரணத்தினால்தான். ஒரு குடும்ப சம்பந்தம் சம்பந்தம் செய்துவிட்டு அந்த ஒரு குடும்பத்திற்காக வேண்டி ஒட்டுமொத்த சமூகத்தில் அங்கே ஒடுக்க ஒடுக்கப்படுகிற பொழுது அந்த ஒடுக்கப்படக்கூடியவர்களின் குரலாகத்தான் இருக்க வேண்டுமே தவிர சம்பந்தம் செய்த குடும்பத்தாரையும் சொந்தக்காரங்களையும் திருப்திப்படுத்துவதற்காக ஒரு சங்கம் இருக்கக்கூடாது, ஒரு இயக்கம் இருக்கக்கூடாது, ஒரு கட்சி இருக்கக்கூடாது. யார் உங்கள் ஒடுக்குகிறார்களே அந்த ஒடுக்கப்படக்கூடிய சமூகத்தின் அந்த ஒடுக்கப்பட்டவர்களினுடைய குரலற்றவர்களின் குரலாகத்தான் எந்த அரசியல் கட்சி இருக்கிறது என்று ஆய்ந்து பார்க்கிறது, ஆராய்ந்து பார்க்கிறது நமது கலப்பு இனமில்லாத தேவேந்திர குல வேளாளர் உறவின்முறை சங்கம். அந்த வகையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு காலகட்டத்தில் கொடியங்குளம் சம்பவம் முதல் கொண்டு தாமிரபரணி, அதே நேரத்தில் மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்கள், அதே நேரத்தில் எங்கே எப்பொழுதெல்லாம் தேவேந்திரர்கள் ஒடுக்குகிறார்களோ அப்பொழுதெல்லாம் அரசியல் ரீதியாகவும் சமூக களத்தில் ரீதியாகவும் புதிய தமிழகம் அரசியல் கட்சி ஒன்று மட்டும்தான், அதன் தலைவர் டாக்டர் கா கிருஷ்ணசாமி அவர்கள் தலைமையில்தான் அதை முன்னெடுக்கிறார்கள். அதில் சமரசம் செய்து கொள்ள மாட்டார்கள். அதைத்தான் இந்த கலப்பு இனமில்லாத தேவேந்திரகுல வேளாளர் உறவின் முறை சங்கம் அதை ஆய்வு செய்கிறது. தமிழகத்தில் எத்தனையோ அரசியல் கட்சி வருக வருகிறார்கள், எத்தனையோ தேவேந்திரகுல வேளாளர் உறவுமுறை சங்கம் என்ற பெயரோடு வருகிறார்கள். அவர்களெல்லாம் மாற்று சமூகத்தினிடம் சமரசம் செய்து கொண்டு சமரசம் செய்து கொள்கிறார்கள். ஏதாவது ஒரு பிரச்சனையில் சமரசம் செய்து கொள்கிறார்கள். ஆனால் சமரசம் செய்து கொள்ளாமல் இருக்கக்கூடிய அரசியல் கட்சி புதிய தமிழகம் டாக்டர் கிருஷ்ணசாமி என்பதை நமது கலப்பு இனமில்லாத தேவேந்திரகுல வேளாளர் உறவின் முறை சங்கம் அதை ஆய்வு பண்ணி ஒரு தராசு தட்டில் வச்சு நிறுத்து பார்க்குறோம். யார் இந்த தமிழகத்தில் எத்தனையோ அரசியல் கட்சி இருக்கிறது, பிரதான அரசியல் கட்சியெல்லாம் இருக்குது. இந்த சமூகத்தின் குரலாக எந்த அரசியல் கட்சி முன்னின்று இந்த மக்களினுடைய விடுதலைக்காகவும் இந்த மக்களினுடைய கல்வி வேலைவாய்ப்புக்காகவும் யார் போராடுறாங்கன்றத ஒரு தராசு தட்டில் நிறுத்து பார்க்குற பொழுது அதிகமான ஒரு போராட்டங்களையும் அதிகமான முன்னெடுப்புகளையும் வந்து புதிய தமிழகம் கட்சி டாக்டர் கா கிருஷ்ணசாமி அவர்களுடைய தலைமையில் தான் அவர்தான் இந்த சமுதாயத்தின் குரலாக அதிகமாக பேசிக்கொண்டு வருகிறார். சமரசமற்ற சமரசமாக மாற்றார். அந்த வகையில் அந்த இதை இதுதான் புரிஞ்சுக்கிறேன் நான். அவர் வந்து ஒரு தன்மானத்தோடு ஒரு நிமிர்ந்த நடை, நேர்கொண்ட பார்வை அப்படின்ற ஒரு இதில் வந்து ஒரு தன்மானம்ன்ற ஒன்று இருக்குல்ல, அந்த தன்மானம்ன்றதை வந்து புதிய தமிழகம் தலைவர் டாக்டர் கா கிருஷ்ணசாமி அவர்களிடம் வந்து இருக்கிறத வந்து எங்கே நம்ம நம்ம கலப்பு இனமில்லாத தேவேந்திரகுல வேளாளர் உறவின் முறை சங்கம் அதை வந்து உறுதியாக தெளிவிட புரிஞ்சுக்கிறது. அதனால தான் இந்த கலப்பு இனமில்லாத தேவேந்திரகுல வேளாளர் உறவின் முறை சங்கம் மற்ற சங்கங்களுக்கு முன் உதாரணமாக தொடர்ந்து ஒரு கொள்கை கோட்பாட்டோடு உறுதித்தன்மையோடு இப்போ வரையும் புதிய தமிழகம் தலைவர் டாக்டர் கா கிருஷ்ணசாமி அவர்களுக்கு ஆதரவு கொடுத்து வரக்கூடிய ஒரே சங்கம் நம்ம சங்கம் மட்டும்தான்.
இதை வந்து மற்றவங்க புரிஞ்சுக்கிற மாட்டாங்க. என்னடா அவன் வந்து ஒரு அரை இது மாதிரி வேலை போயிட்டான் அப்படி இப்படின்னா. நமக்கெல்லாம் சர்வீஸ் தான். என் கூட வந்தது யார் யாருன்னெலாம் தெரியும். அவங்கெல்லாம் யார் யார் என் கூட வந்து யார் யார் ஃபோட்டோ எடுத்து யார் இது ஒரு டாக்டர் போகிறது சரித்தேன் அப்படின்னு சொன்னவங்களும் யார் யாரும் எனக்கு தெரியும். டாக்டர் சரியில்லைன்னு சொல்லி இப்போ சொல்கிறவங்களும் யார் யாரும் எனக்கு தெரியும். சரியா? யார் யார் ஏமாந்தவங்களும் எனக்கு தெரியும். பிற பிற அரசியல் கட்சிகளிடம் சென்று போய் அவர்கள் பொன்னாடை போத்தி போ ஏமாந்தவங்களும் தெரியும். இன்னொன்று சொல்கிறீங்களே, அரசியலில் நிரந்தர எதிரியும் இல்லை நண்பன் என்று சொல்வதும் ஒரு கூமுட்டாள்தனம். அரசியலில் நிரந்தர எதிரியும் கிடையாது, நண்பன் என்று சொல்வதும் நிரந்தர முட்டாள்தனம். ஒரு கொள்கை கோட்பாட்டோடு உறுதித்தன்மையோடு இருக்கக்கூடியவர்கள் தான் அரசியல்வாதிகள். அரசியலில் நிரந்தர நண்பனும் கிடையாது, நிரந்தர எதிரியும் கிடையாது என்பது சொல்வது தவறு. அப்போ நாளைக்கு உன்னையவே நம்ப முடியாத ஒரு சூழ்நிலை வந்துடும். நாளைக்கு இன்னைக்கு நாளைக்கு என்ன என்னைய என்கிட்ட இருந்து நீ போயிடுவ, எனக்கு நீ கூட விசுவாசமாக இருக்க மாட்டேன்றது மற்றவர்கள் நினைப்பார்கள். அப்படி நினைக்கக்கூட கூடாது. அப்படி நினைக்கக்கூடாதுன்றதான் நம்ம கலப்பு இனமில்லாத தேவேந்திரகுல வேளாளர் சங்கம், உறவுமுறை சங்கம் ஒரு ஆணித்தரமான ஒரு கொள்கை கோட்பாட்டோடு உறுதித்தன்மையோடு இருக்கிறது. அதனால் நான் சொல்கிறேன், நான் அரசியலில் நிரந்தர எதிரியும் கிடையாது, நண்பன் என்பதும் கிடையாது என்பது நிரந்தர எதிரியும் கிடையாது, நிரந்தர நண்பனும் கிடையாது என்பது சொல்லும் பொழுது இந்த வார்த்தை எதை சொல்லுகிறது? அப்போ இன்னைக்கு என்கிட்ட நீ இருப்ப, நாளைக்கு வேற ஒருத்தர்கிட்ட போயிருன்றதான் சொல்கிறது அதனுடைய அர்த்தம். அப்போ நாளைக்கு எந்த அடிப்படையில் உன்னை நம்பி எப்படி கொடுக்கறது அப்படின்றது அடிப்படையில் இந்த அரசியலில் நிரந்தர நண்பனும் கிடையாது, நிரந்தர எதிரியும் கிடையாது என்ற கொள்கை கோட்பாடு வந்து வெற்றி பெறாது, வெற்றி பெறக்கூடாது. ஏனென்று சொன்னால் ஒரே கொள்கை கோட்பாட்டோடு இறுதி இருக்கக்கூடிய அரசியலமைப்புகள் ஒன்று சேர்ந்து அந்த கோட்பாட்டின் அடிப்படையில் அதை வெற்றி பெற வைக்க வேண்டும் என்பதுதான் நமது கலப்பு இனமில்லாத தேவேந்திரகுல வேளாளர் உறவுமுறை சங்கத்தின் சார்பாக மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொள்கிறேன். வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தேவேந்திரகுல வேளாளர் உறவின்முறை சங்கம் புதிய தமிழகம் தலைவர் டாக்டர் கா கிருஷ்ணசாமி அவர்களுக்கு ஆதரவளித்து சிகப்பு பச்சை கொடி, அது நம்ம தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தின்அடையாளம். அந்த சிகப்பு பச்சை கொடியை நாம் வெற்றி பெற வைக்க வேண்டும். நாம் சமூக ரீதியாக பல பின்னடைவுகளை சந்தித்திருக்கிறோம். கல்வி, வேலைவாய்ப்பு. இந்த கல்வி வேலைவாய்ப்பு தான் நமக்கு வந்து மிகப்பெரிய சொத்து. இந்த சொத்தை நாம் பெற வேண்டும் என்று சொன்னால் அரசியல் ரீதியாக அங்கீகாரம் பெற்று, அரசியல் ரீதியாக அதிகாரம் பெற்று, அப்படி அரசியல் ரீதியாக எழுந்தால் மட்டுமே நாம் கல்வியிலேயும் வேலை வாய்ப்பிலையும் நாம் பெற முடியும்.
ஏற்கனவே பதினெட்டு சதவீதத்தில் பல பிரச்சனைகளிலிருந்து கடந்த பதினைந்து ஆண்டுகளாக கல்வி வேலைவாய்ப்பில் நாம் மிக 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 பின்தங்கி இருக்கிறோம். இது குறித்து எந்த தேவேந்திரகுல வேளாளர் உறவுமுறை சங்கமும் இந்த பதினெட்டு சதவீத இட இடஒதுக்கீட்டில் மூன்று சதவீத உள் ஒதுக்கீடு போக மீதம் இருக்க பதினஞ்சு சதவீதத்தில் எவ்வளவு பின்னடைவுகளை சந்தித்திருக்கிறோம், எவ்வளவு இதற்கின்றது, இது குறித்து எந்த சங்கங்களும் போராட முன் வரவில்லை என்பது மிக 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 வேதனையாகவும் இருக்கிறது. நாம் அரசியலில் வெற்றி பெற்று அரசியல் அங்கீகாரம் அடைந்து அந்த இடஒதுக்கீடு, அதாவது தமிழ் தமிழ்நாட்டில் இந்திய ஜனநாயகத்தின் அடிப்படையில் ஒவ்வொரு இந்திய குடிமகனுக்கும் கொடுக்கக்கூடிய உரிமைகள் சரியான முறையில் கிடைக்கப் பெற வேண்டும் என்பதில் நாம் ஆணித்தரமாக உறுதியாக இருக்கிறோம். அந்த வகையில் அந்த குரலுக்கு எந்த அரசியல் இயக்கம் வலு சேர்த்து வருகிறதோ அந்த அரசியல் இயக்கத்திற்கு நமது கலப்பு இனமில்லாத தேவேந்திரகுல வேளாளர் உறவுமுறை சங்கம் தொடர்ந்து ஆதரவு கொடுத்து வரும் என்பதை தெரியப்படுத்தி மீண்டும் உங்களை சந்திப்போம் என்று கூறி விடைபெறுகிறது உங்கள் கலப்பு இனமில்லாத தேவேந்திரகுல வேளாளர் உறவுமுறை சங்கம். சுயசாதி பற்று, பிரசாதி நட்பு, வனத்தில் மேய்ந்து இனத்தில் அடைய வேண்டும். பிற சமூகத்தில் கலப்பு திருமணம் முடிக்கக்கூடாது கூடாது. அது ஏன் என்று சொன்னால், ஒரு சிற்றின்பத்தின் மூலம், காமம் என்ற சிற்றின் சிற்றின்பத்தின் மூலம் இரு சமூக பிரச்சனையை ஆகக்கூடாது என்பதை தொடர்ந்து சமூக களத்தில் விழிப்புணர்வு செய்து வந்த விழிப்புணர்வு செய்து வந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரே சங்கம் நமது கலப்பு இனமில்லாத தேவேந்திரகுல வேளாளர் உறவுமுறை சங்கம். நன்றி, வணக்கம்.